வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடிய பருப்பு இல்லாத சுவையான தக்காளி சாம்பார் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் கொதி சட்னின்னு கூட சொல்லுவாங்க சில பேர். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இவ்வளோ பச்சை மிளகாவாக நினைக்காதீங்க, நம்ம தக்காளி நிறைய சேர்ப்போம், காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்க மாட்டோம். இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். நீங்கள் காரம் குறைவாக சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி நிறைய சேர்க்குறதால புளிப்புத்தன்மை அதிகமாக வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு இந்த மாதிரி பச்சை மிளகா கொஞ்சம் நிறம் மாதிரி வெள்ளையாக வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது காரமும் கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ இதில் நான் 6 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சு கட் பண்ணியிருக்க மெல்லுசாக, அதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய சைஸில் ஒரு கத்திரிக்காய் ஒன்று கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிவிட்டு இது ரொம்ப நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே லேசாக கலந்து விட்டு வதக்கி விட்டிங்கன்னா மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ இதை கலந்து விட்ட பிறகு இதில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு இந்த தக்காளி மூழ்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துவாங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், நமக்கு தக்காளியிலிருந்துமே தண்ணி விட்டு வரும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிடும், கத்திரிக்காவும் நல்லா வதங்கி வந்துடும். ப்ரெஷர் தூக்கி விடாதீங்க. இப்போ 3 விசில் விட்டு ப்ரெஷருமே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் தக்காளி பாருங்க நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு அந்த தக்காளி கத்திரிக்காவை மட்டும் ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக ஆற வச்சுக்கோங்க. இப்போ தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுட்டேன். இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சுட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நான் அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இது தாளிக்கிறதுக்குமே நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வடித்து வச்சுருந்தோம் அந்த தக்காளி வெந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு அது கூடவே நான் ஆறி வச்ச பிறகு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
அது கூடவே மிக்சி கப்பை அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து பாருங்கள். நீங்கள் கலந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த சட்னி ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நான் மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ கலந்து பார்க்கும்போது ஒரு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருந்தால் நமக்கு கொதி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு கொதி வந்த பிறகு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ கொதி வந்த பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ கொதித்த பிறகு திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது லைட்டாக ஆறுச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இது கூட நம்ம திக்னஸ் கொடுக்கறதுக்காக கடலை மாவோ இட்லி மாவோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்குன மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான கொதி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.